இன்றைக்கி ஒரு கதை சொல்ல போகிறேன். கதை சொல்லும் கலை அப்படின்னு எப்படி கதை சொல்லணும்னா, நடைமுறையில் நடக்க முடியாத விஷயங்களை நம்ம கதையாக சொல்லணும். அந்த வகையில் நான் ஒரு கதை சொல்கிறேன். என்ன கதை சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியக்கூடாது. சொல்ல சொல்ல அடுத்தடுத்த கதைகளை நம்ம அடுத்தடுத்த சம்பவங்களை கற்பனை பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியதான். நாள் முழுவதும் கதை சொல்லலாம், இருந்தாலும் ஒரு 2 நிமிஷம் கதை சொன்னால் போதும். ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா, அந்த ஊரில் மட்டும் வித்தியாசமான தென்னை மரம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊர்லேருந்து பார்த்தா அந்த தென்னை மரம் தெரியும். பக்கத்து ஊரில் 50 கிலோமீட்டர் அங்கிட்டு இருந்து பார்த்தா கூட அந்த தென்னை மரம் தெரியும். 5000 அடி உயரம். 5000 அடி அங்கே இருக்கிற அந்த ஊரில் இருக்கிற தென்னை மரம் பார்த்திங்கன்னா 5000 அடி உயரம். கிட்டத்தட்ட 10 பேர் சேர்ந்தா கூட அந்த தென்னை மரத்தோட கட்டி பிடிக்க முடியாது. அவ்வளோ பெரிய தென்னை மரம். ஒவ்வொரு தேங்காவும் பார்த்திங்கன்னா ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கும். ஒரு ஆள் உயரத்துக்கு பெரிய தொட்டியாட்டம் இருக்கும். தொட்டியாட்டம் இருக்கும். அந்த ஊரில் மக்கள் யாரும் கிணத்தண்ணி, குளத்தண்ணி, டேபு, குழாய் தண்ணி எதுவுமே குடிக்க மாட்டாங்க. அந்த ஊரில் என்னென்னா தேங்காய் தண்ணி தான் குடிப்பாங்க. தேங்காய் வந்து யாரும் மேலே ஏறி பறிக்கலாம் மாட்டாங்க. அதுவாக வந்து முதிர்ந்து பொத்துன்னு கீழே விழும். அப்படியே பூமியே அதிரும், டம்முன்னு அதிரும். அந்த தேங்காய் தென்னை மரத்துக்கு அடியில் யாரும் மக்கள்லாம் நிற்க மாட்டாங்க. இந்த மாதிரி தேங்காய் உழுது பூமியை டம்முன்னு அதிர்ந்த உடனே, ஏய் தேங்காய் விழுந்துருச்சு, தேங்காய் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தேங்காய் எனக்கு, அடுத்த தேங்காய்னு ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு தேங்காய் விழும்போது இது எனக்கு, இது எனக்குன்னு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடுத்துகிட்டு போய் வீட்டில் போய் என்ன பண்ணுவாங்க, வண்டி வச்சு தான் எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு 10 பேர் சேர்ந்து அந்த தேங்காவை ஒவ்வொரு தேங்காவும் ஒரு மாட்டு வண்டியில் வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு அடியில் என்ன பண்ணுவாங்க, அது பெரிய தொட்டி மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே ஒரே தேங்காய் தண்ணி, 10 நாளைக்கு தேவையான தண்ணி இருக்கும். அவங்களாம் அந்த மற்ற தண்ணியே குடிக்க மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, தேங்காய்க்கு அடியில் ஒரு பைப்பு டேப்பு ஹார்ட்வேரில் போய் ஒரு குழாய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நல்லா திறக்கிற மாதிரி நல்லி, அப்படி திறந்தா தண்ணி வரும்ல டேப்பு பாத்ரூம்லலாம், அது மாதிரி குழாய் வந்து இந்த தேங்காயில் சொருகிடுவாங்க. இரும்பில் இருக்கும். அதை வந்து ஒவ்வொரு தேங்காய் சொருகிடுவாங்க. 10 நாளைக்கு அதை திறந்து திறந்து தண்ணியாக பிடிப்பாங்க. அது கெட்டும் போகாது. ஏன்னா மேலே அவங்க ஓப்பன் பண்ணவே இல்லை. இங்கே குழாய் போட்டு உள்ளே இருக்கிற தண்ணியை எடுக்கிறாங்க. இந்த மாதிரி 10 நாளைக்கு தேவையான தேங்காய் தண்ணி தான் அவங்க குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது வேறு ரொம்ப இனிப்பாக இருக்கும். இது வேறு வித்தியாசமான தேங்காவாக இருக்கா. யாரும் இந்த தென்னை மரத்துக்கு கீழே இருக்க மாட்டாங்க. டம்முன்னு சத்தம் கேட்ட உடனே அது பக்கத்துலேயே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ உயரம், 5000 அடி உயரம். கிட்டத்தட்ட 10-50 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஊருக்கெல்லாம் தெரியும் அந்த ஊரில் அவ்வளோ பெரிய உயரமான தென்னை மரம். அது உலகத்தில் இந்த மாதிரி தென்னை மரம் எங்கேயுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இது போல் ஒரு தென்னை மரம் எங்கள் ஊரில் இருந்தால் வேறு எந்த ஊர்லேயுமே வர மாட்டேங்குது. அந்த ஊரில் தான் அது வருது. அந்த ஊரில் தான் அந்த தென்னை மரம் இருக்குது. அந்த ஊர் தேங்காய் அந்த ஊரில் தான் அந்த தேங்காவெல்லாம் திரும்ப ஒரு வாட்டி புதைச்செல்லாம் வச்சாங்க. பெரிய குழி தோண்டி அந்த தேங்காவை புதைச்சி வச்சாங்க. ஆனால் வரவே இல்லை. ஏன் வரல? இதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு, இதோட வயசு வந்து பார்த்திங்கன்னா 5000 வயசுன்றாங்க இந்த தென்னை மரம். இந்த தென்னை மரத்தோட வயசு 5000 வருஷம். ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா 5 அடி உயரம் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு 5000 வருஷத்தில் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு. அதனால் வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தென்னை மரம் இங்கே எப்படி வந்தது அப்படின்னு யாருக்குமே தெரியாது. சரி அதெல்லாம் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சு பார்த்தாங்க, தேங்காயெல்லாம் வச்சு பார்த்தாங்க, அந்த தென்னை மரம் எதுவும் வரல. சரி இருக்கிற மரத்துலேருந்து கிட்டத்தட்ட இது போல் 350 தென்னை மரம் இருக்குது அந்த ஊரில்.
பெரிய 350 பெரிய அந்த தென்னை மரத்துக்கு கீழே யாருமே இருக்க மாட்டாங்க, தூரமாக தான் இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு தேங்காய் விழும்போதும் டம்மு டம்முன்னு பூமியே அதிரும். உடனே போய் தேங்காய் விழுந்துருச்சுன்னு போய் கடப்பாறையை வச்சு உருட்டி யானையை வச்செல்லாம் உருட்டி எடுத்துகிட்டு வந்து வெளியில் வந்து இது எனக்கு இது எனக்குன்னு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. 10 நாளைக்கு தேவையான தேங்காய் தண்ணி அதில் இருக்கும். வச்சு நல்லா குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கனாக்கா வெடி வச்சு அந்த தேங்காவை உடைப்பாங்க. உடச்சி பார்த்தா உள்ளே ஒருவேளை இளநியாக இருக்கும். தேங்காவாக இருந்தால் தேங்காய், இளநியாக இருந்தால் இளநீ. தேங்காவை என்ன பண்ணுவாங்க, நல்லா சுத்தியலை வச்சு உளி வச்சு அடித்து அடித்து பேற்று பேற்று அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மெதுவாக தான் இருக்கும், கல் மாதிரிலாம் இருக்காது, நல்லா ஸ்ட்ராங்காகலாம் இருக்காது, ரொம்ப மெதுவாக இளநியாக தான் இருக்கும். இளநீ மாதிரி தான் ரொம்ப மெதுவாக இருக்கும். அதனால் ஒரு அது அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊரே சேர்ந்து அந்த ஒரு தேங்காவை சாப்பிடும். ஒரு 10, 50, 100 பேருக்கு ஒரு தேங்காய் போதும். கிட்டத்தட்ட 3 வேளை சாப்பாடு அந்த மாதிரி சாப்பிட்ருப்பாங்க. இந்த மாதிரி தான் அந்த தேங்காவை வச்சு அந்த ஊருக்காரங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊருக்கு பேரே வந்து தேங்காய்புரம் தான். இப்படி தான் நம்ம கதை சொல்லணும். கதையை வந்து இப்படி தான் வாய்க்கு வந்ததை அடிச்சு விடணும். நடக்க முடியாத சம்பவங்களை நம்ம கதையாக சொல்லணும். இந்த உலகத்தில் இதெல்லாம் நடக்கவே முடியாது. 5000 அடி உயரத்தில் எவன் 10 ஆளி கட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு தென்னை மரம் எந்த ஊரில் இருக்குது? ஒரு ஆளி உயரத்துக்கும் பெரிய தொட்டி மாதிரி ஒவ்வொரு தேங்காவும் பூமியில் விழுமா, டம்முன்னு சத்தம் கேட்குமா, பூமியே அதிருமா. பக்கத்தில் வந்து 10 நாள் எடுத்துகிட்டு வந்து தேங்காய் அதில் டேப்பெல்லாம் வச்சு 10 நாள் திறந்திருந்து தண்ணி குடிப்பாங்களாம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? அப்படி தான் கதை சொல்லணும். இந்த மாதிரி நம்பவே கூடாது. பொய் தான் சொல்கிறோம். கதைன்னா என்ன தெரியுமா? பொய் சொல்வதற்கான ஒரு களம். கதை சொல்லுகிற ஏரியானாலே கதை விடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி இந்த கதையை வேற யார்கிட்டயா போய் சொல்லுன்னுவாங்கள்ல, அதான் அது. கதைனாலே என்னது? கற்பனை தான், பொய் தான். அது நடைமுறையில் சாத்தியம் இல்லாததான். நடக்கிற மாதிரி ஒரு கதையை சொன்னீங்கன்னா அதுக்கு பேர் கதையே கிடையாது. எப்போ இது நாள் வரைக்கும் சொன்னாங்கல்ல அதெல்லாம் கதை இல்லையான்னா, நான் இன்றைக்கி சொல்கிறேன் பார்த்தீங்களா, கதை சொல்லுகிற கலை. இந்த கலையை கண்டுபிடிப்பதற்கு இதுக்கு முன்னாடி நடந்த ஆராய்ச்சி தான் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு வர்றது. இது வரைக்கும் எத்தனை கதாசிரியர்கள் கதை எழுதியிருக்காங்க. பொன்னியின் செல்வன், அதாவது ராஜேஷ்குமார், சுஜாதா, அதில் நிறைய வைரமுத்து, இப்படி ஏகப்பட்ட பேர் கதை எழுதியிருக்காங்க. கம்பராமாயணம், அந்த எல்லாமே இன்றைக்கி நான் சொல்லுகிற இந்த கதையை, இந்த கலை, இதுதான் கதை சொல்லுகிற கலை, இதுதான் விதிமுறை அப்படின்னு நான் இன்றைக்கி உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன் பார்த்தீங்களா. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இது நாள் வரையில் மனிதர்கள் ஆராய்ச்சி பண்ணாங்க, பரிசோதனை பண்ணாங்க. எல்லாருமே கதை சொல்லணும். கதை சொல்கிறதுக்கு சிரமப்படக்கூடாது, கதை சொல்கிறதுக்கு கஷ்டப்படக்கூடாது. எழுதுறது, பேப்பர் பேப்பராக எழுதுறது, அப்புறம் கரெக்ஷன் பண்ணுறது, அப்புறம் டைப் அடிக்கிறது, டைப் அடித்தா திரும்ப கரெக்ஷன் பண்ணுறது, அப்புறம் புத்தகமாக ஏற்றுறது, அதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும்ல. அது மாதிரி அந்த மாதிரிலாம் கஷ்டமே படக்கூடாது. வாயால் சொல்லணும். இப்போ நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி வாயால் சொல்லணும். இந்த மாதிரி கதை தான் எல்லாருமே சொல்லுவாங்களா, அதுதான் நமக்கு தேவை. எல்லாருமே கதையை சொல்லணும். யாரும் எனக்கு கதை வராது அப்படின்னு சொல்லவே கூடாது. ஏன்னா நமக்காக தான் கதையே தவிர கதைக்காக நாம கிடையாது. கதை என்பது நமக்காக தான் வளைஞ்சு கொடுக்கணுமே தவிர நாம் எல்லாரும் அதை இப்போ சொல்லணும் அப்படிங்கிறக்காக கதை வந்து அந்த சொல்ல விடாமல் எல்லாரும் சொல்ல முடியாத அளவுக்கு அதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு நடைமுறையில் நடக்கிற மாதிரி கதையை சொல்கிறது மிக தப்பு. அப்புறம் கதையை எழுதுவது, அப்புறம் புத்தகத்தில் படிக்கிறது, இதெல்லாம் தப்பு. கதையை சொல்லணும், அது சொல்கிற கதையை கேட்கணும். இதுதான் கதையை நம்ம கேட்கறதுக்கான நடைமுறை, சொல்கிறதுக்கான நடைமுறை. எழுதிட்டுலாம் இருக்கக்கூடாது. அப்போ இவ்வளோ ஈஸியாகிடுச்சு கதைங்கிறது, இவ்வளோ ஈஸி. அது மாதிரி நடைமுறையில் நடக்க முடியாத சம்பவங்களை நம்ம கதையாக சொல்லணும். நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அந்த மாதிரியான சம்பவங்களை கதையாக சொல்லும்போது சின்ன குழந்தை கூட கதை சொல்லுவாங்க. இப்போ நான் கதை சொன்னேன்ல, இது இந்த உலகத்தில் ஒரு வாட்டி கேட்டால் போதும், இதுதான் கதையா, இந்தா உடனே நானே கதை சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். எல்லாருமே கதை ஆசிரியராக ஆயிடுவாங்க. ஓகேங்களா? நான் இப்போ அதாவது ஒரு விஷயங்கிறது எந்த அளவுக்கு எளிமையாக இருக்குன்னா, கேட்ட உடனே அதை உடனே பின்பற்ற தொடங்கிடணும், பார்த்த உடனே அதை செய்ய தொடங்கிடணும். அந்த மாதிரி இருக்கணும். அதான் எளிமையின் உச்சம், எளிமையின் எல்லை. இதுக்கு மேலே எளிமையானது எதுவுமே கிடையாதுப்பா. இப்போ நீங்கள் இன்னைக்கு கதை எழுதிட்டு இருக்காங்களா புத்தகமாக, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்தாளர்கிட்ட வந்து பல வருடம் பயிற்சி பெற்றால் தான் நீங்கள் ஒரு கைதேர்ந்த எழுத்தாளராக மாற முடியும். ஆனால் நான் இன்றைக்கி சொன்ன பார்த்தீங்களா கதை, இப்படி தான் கதை சொல்லணும், மனிதர்கள் இனிமேல் வர காலங்களில் இப்படி தான் கதை சொல்லுவாங்க, இதுக்கு முரணாக கதை சொல்லக்கூடாது, இதுதான் கதை சொல்வதற்கான விதிமுறைன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. நான் சொன்ன கதையை கேட்ட உடனே அவங்களால ஈஸியாக கதை சொல்லிகிட்டே இருக்க முடியும். கேட்ட உடனே கற்றுப்பாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்தையும் என்னால் கதாசிரியராக ஆக்க முடியும். காரணம் அந்த விதிமுறை தான். அது விதிமுறை என்பது அவ்வளோ எளிதாக இருக்குது. எல்லாரையும் கதாசிரியராக மாற்றுவதற்கான எளிதான விதிமுறை, கதை சொல்லுவதற்கான விதிமுறை என்பது அவ்வளோ எளிதாக இருக்கிறது என்பதைத்தான் உங்களுக்கு சொல்கிறேன். இனிமேல் மனிதர்கள் இந்த உலகம் முழுக்க இதைத்தான் பின்பற்றுவார்கள். அதனால் மனிதர்கள் இப்போ தான் முழுமையடைகிறாங்க. கதை எப்படி சொல்லணுங்கிறதே இப்போ தான் கண்டுபிடிக்கிறாங்க. எப்படி வாழணுங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. எப்படி பேசணும், எதை பேசக்கூடாது, எதை பேசணும், எப்படி வாழணுங்கிறத, என்ன மாதிரியான தொழில் செய்யணும், என்ன மாதிரியான உணவை சாப்பிடணும், இப்படி எல்லாத்தையுமே இப்போ தான் கண்டுபிடிக்கிறாங்க. பூமி உருண்டையா தட்டையா அப்படிங்கிறத இப்போ தான் கண்டுபிடிச்சாங்க. அப்படிதானே? ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாங்க. அதுபோல தான் இப்போ தான் கதையவே கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கதையை கண்டுபிடிச்சது யார்? கதை சொல்லும் கலை, அதற்கான விதிமுறை, கதை இப்படித்தான் சொல்லப்பட வேண்டும் என்று அது குறித்த விதிமுறை குறித்து நான் உங்களிடம் பேசி வருகின்றேன். இதன் மூலம் உங்களுக்கு நீங்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், கதை சொல்லுகிற கலையை கண்டுபிடித்த அந்த முதல் மனிதன் நான் தான். மனிதன் நிலையில் முழுமையடைந்த அந்த முதல் மனிதன். அது என்ன மனிதன் நிலையில் முழுமையடைந்த அந்த முதல் மனிதன்? மனிதர்கள் இப்போ தான் முழுமையடைகிறாங்க, புரியுதுங்களா? குரங்கா இருந்து விலங்கு, இப்போ நம்ம குரங்கு தான், முதல்ல விலங்காக இருந்தோம். மனம் என்கிற நோய் ஏற்பட்டதுனால மனித தோற்றத்திற்கு அந்த விலங்கு தோற்றம் என்பது மறைந்து மனித தோற்றத்திற்கு மாறுகிறது. மாறுவதற்கு ஏற்பட்ட காலம் குனிந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த குரங்குகள் இப்பொழுது நிமிர்ந்த நிலையில் மாறுகிறது. இந்த உடலில் ஏற்பட்ட மாற்றம், உணர்வுகளில் ஏற்பட்ட மாற்றம், இப்படி எல்லாவித மாற்றமும் இப்போ தான் முழுமையடைகிறது. அப்படி முழுமையடைந்த அந்த முதல் மனிதன் தான் நான். மனுஷங்க இப்போ தான் முழுமையடைகிறாங்க. அப்படிப்பட்ட முதல் மனுஷன் தான் நான். மனிதர்கள் முழுமையடைந்த முதன் முதலில் மனிதனாக முழுமை பெற்றவன் தான் நான். இனிமே பிறக்கிற குழந்தைங்க இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் என்னை போல மனித நிலையில் முழுமையடைந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் இப்படித்தான் கதை சொல்வார்கள். அவர்கள் எப்படி வாழ்வார்கள், எப்படி கதை சொல்வார்கள், எப்படி பாட்டு பாடுவார்கள், எப்படி டான்ஸ் ஆடுவாங்க, எப்படி யோகாசனம் பண்ணுவாங்க, எப்படி பேசுவாங்க, எப்படி பழகுவாங்க, எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க, இப்படி அவர்களை பற்றிய எதிர்காலத்தில் பிறகு வரப்போகிற தலைமுறையினரை பற்றிய செய்திகளை சொல்லுகிறவனாக நான் இருக்கிறேன். மனித வாழ்க்கை, மனித பயணம் என்பது மனித ஆராய்ச்சி, அடிப்படை ஆராய்ச்சி. மனிதர்களாக நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதற்காக நாம் இதனால் வரையில் செய்யப்பட்ட ஆராய்ச்சி இப்பொழுதுதான் முழுமை பெறுகிறது.